இந்த ராசிக்காரங்கிட்ட ஒரு சில விஷயம்லாம் செல்லுபடியே ஆகாது. என்ன அப்படின்னா, ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டு மாற்றிக்க மாட்டாங்க. யார் இந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் தான். ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் இவங்க அலசி ஆராய்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு தொழிலில் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த தொழிலில் வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. அதற்காக கொஞ்சம் அதிகம் பாடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது ஒரு ஆண் ராசி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் அந்த கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களாக அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களை தேடி அந்த தலைமை
தேடி அந்த தலைமை பொறுப்பு வரும். உங்களுடைய வீட்டு அருகிலே கூட யாராவது தனுசு ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு மாதிரி கம்பீரமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு மாதிரி சாஞ்சி சாஞ்சி நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இயல்பாகவே நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் சாய்ந்தார் போல் நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுவும் தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு ஜோதிடத்துலேயும் அதை குறிப்பாக மாதிரி ஒரு விஷயம் சாஸ்திரத்தில் குறிப்பிடவே இல்லை. இவர் யாருக்கும் அடிபணியாதவங்க அப்படின்னு தான் எல்லா இதுலேயுமே வந்து சொல்லியிருக்காங்க. பகவான் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால இவர் கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அப்படியே நீதிமான்களாக இருப்பாங்க. நூல் மேலே தான் நடப்பாங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கம்பீரமாக பேச்சுத்திறன் இவங்களுக்கு வரும். எந்த பிரச்சனையுமே ரொம்ப தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவங்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. ரொம்ப கர்வம் மிக்கவங்க. பெற்றோர்கள் மீதும் அதே மாதிரி தன்னுடைய உறவுகள் மீதும் அதிக அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அதீத பிரியம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. பிரயாணம் செய்கிறது, வெளியில் எங்கேயாவது ரொம்ப சுற்றுலா தலங்களுக்கு செல்வது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். இவங்களை ஒரு சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சாப்பிட்றது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகம்தான். என்ன கொஞ்சம் எளிதில் உணர்ச்சி வசப்படுவாங்க. குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலி தனம் நிறைந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க, கௌரவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு விருப்பம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. கலையில் இசையில் கொஞ்சம் அதிக ஈடுபாடு இருக்கும். குடும்பத்தின் மீது கொஞ்சம் பற்று அதிகமாகவே இருக்கும். எதையுமே புதிதாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஒரு விருப்பம், நல்ல ஒழுக்கம், நல்ல ஒரு நீதிமான்கள், கடவுள் பக்தி அதிகம் உள்ளவங்க அப்படின்லாம் இவங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். எதையுமே போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பவர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய
கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய குலத்தையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். அதை நீங்கள் வழிபட்டுட்டு எந்த ஒரு காரியத்தில் இறங்குனீங்கனாலும் உங்களுடைய காரியம் வெற்றியாகும். நம்பிக்கையோடு இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு அதை ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்தே ஆகும். சரி, உங்களுடைய குலதெய்வத்தோடைய பேரை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வாங்க, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கலஸ்தர ஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் கேது, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் இந்த காலகட்டத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடன் சுமையால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்க அந்த கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எதுலேயுமே அகல கால் வைக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் இணைந்திருக்கிறாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை துணையோட ஆலோசனையை எல்லா இடத்துலையும் நீங்கள் கேட்கறது நல்லது. அது உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகரமாக இருக்கும். இந்த தனுசு ராசி என்பவர்களை பொறுத்தவரையிலும் எதிர்பாராமல் குடும்பத்தில் சின்ன சின்ன செலவுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரும். அதில் சமாளிக்கிறதுக்கு
சமாளிக்கணும் அப்படின்னா உங்களுடைய உறவுகளில் குறிப்பாக நெருங்கிய உறவுகளுடைய உதவியை நீங்கள் இந்த காலகட்டத்தில் நாடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம், இதெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியும். தேவையான பண உதவியும் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உறவுகள் மத்தியிலே சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. நீங்கள் கேட்ட இடத்துல டக்கு டக்குன்னு ஆர்டர் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத இடர்பாடுகள் அங்கங்கே வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மன திருப்தியுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய ஆசிரியர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். அதனால் அவருடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் செயல்படுறது நல்லது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையை எல்லா இடத்துலையும் நீங்கள் கேட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விளையாட்டு போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு தான் வெற்றி. ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப ஊக்கமாக செயல்படுவீங்க, ரொம்ப தைரியமாக இறங்குவீங்க. நீண்ட நாளாக மனக்கவலையாக இருந்த நம்மளுடைய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மனக்கவலை நீங்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய மனம் ரொம்ப தெளிவாக இருக்குது. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் அதிக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருக்கும் எந்த நேரத்துலையுமே வாக்குறுதி கொடுக்கும்போது கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுறது நல்லது. அதே மாதிரி உங்களோட வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமா அப்படிங்கிறத யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கறது நல்லது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் ஒரு சில இடத்துல உங்களுக்கே கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இந்த காலகட்டத்தில் காணப்படும். ஒரு சிலருக்கு பழைய பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். அதனால் ஓரளவுக்கு உங்களால் இந்த காலகட்டத்தில் சமாளிக்க முடியும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. போட்டிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும், எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எடுக்கிற காரியத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். தேவையில்லாத பிரச்சனை நீங்களே போய் தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த தனுசு ராசி என்பவர்கள் பொதுவாகவே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு தினமும் போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வ படத்தை ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவுக்கு தினமுமே தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய குரு, உங்களுக்கு குருவாக யார் இருக்காங்க? ஒரு சிலருக்கு தாய் தந்தையாராக இருப்பாங்க, ஒரு சிலருக்கு உங்களுடைய படித்த ஆசிரியராக இருப்பாங்க. உங்களுடைய குருவோடைய ஆசி இருந்தது அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.